ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம டுவெல்த் ஃபெயில் அப்படின்ற ஒரு மஸ்ட் வாட்ச் ஹிந்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். தோல்வியே எனக்கு இல்லை, போராட்டமே என்னுடைய எல்லை. இப்படி நம்ம லைஃப் நம்மளை போட்டு ஊம குத்தா எவ்வளவு குத்தினாலும் மறுபடியும் எழுந்து நம்ம எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணமோ அங்கிருந்து நம்ம வாழ்க்கையில திரும்ப ஓட கத்துக்கணும் அப்படின்றத இந்த படம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குங்க. பெயர் சொல்ல முடியாத ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல பன்னெண்டாம் வகுப்பு எழுதுற எல்லா மாணவர்களும் காப்பி அடிச்சுதான் எழுதணும்னே ஒரு சட்டம் இருக்கு. அதுல ஒருத்தரா இருக்கிற நம்ம ஹீரோ ஒரு மிகப்பெரிய ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாரு. அங்கிருந்து அவருடைய பயணத்தை தான் இப்ப இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த பயணத்துல காதல், நட்பு, காமம், சந்தோஷம், துக்கம்னு சொல்லி எல்லாமே இருக்குங்க. இப்படி நம்ம தினத்தோறும் வாழ்க்கையில நம்மளோட போராட்டங்கள் முறைக்கொண்டு எல்லாமே இந்த படத்துல இருக்கும். இது ஒரு மஸ்ட் வாட்ச் மூவி. அண்ட் என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட உள்ள வாங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இந்த வருஷத்தை இதோட ஸ்பெஷலா முடிக்க முடியாது. இது ஒரு special movie, special video. Nineteen ninety செவன்ல தான் இந்த கதை நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. வடநாட்டுல இருக்கிற ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துல தான் நம்ம ஹீரோவான மனோஜ் காலங்கத்தாலேயே எழுந்து மொட்டை மாடியில உட்காந்து படிக்கிறாருன்னு நினைச்சீங்கன்னா அதான் இல்ல, உட்காந்து பிட்டு எழுதிக்கிட்டு இருக்காரு. எப்படின்னா இப்ப வர டுவெல்த் எக்ஸாம பாஸ் பண்ணிடணும், அதுதாங்க அவரோட பெரிய எய்மே. நம்ம மனோஜுக்கு ஒரு நேர்மையான அப்பா, அம்மா, பாட்டி, அண்ணன், தங்கச்சின்னு சொல்லி கூட்டு குடும்பமா ஒரே இடத்துல வாழ்வாங்க. மனோஜுடைய அப்பா ரொம்ப ரொம்ப நேர்மையானவருங்க. அவரோட ஆபீஸ்ல அவருக்கு மேல இருக்கிற அதிகாரி லஞ்சம் வாங்குறாருங்க. அதை தட்டி கேட்டு கொஞ்சம் கோவப்பட்டு ஒரு அற விடுறாரு. இதனால அவரை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அந்த வேலையை விட்டு தூக்குன விஷயத்தை போஸ்டா அனுப்பியிருக்காங்க. என் பையனையே வேலையை விட்டு தூக்குறியான்னு சொல்லி அங்க இருக்கிற பாட்டிமா பயங்கரமா டென்ஷன் ஆகி உள்ள இருந்து துப்பாக்கி எடுத்துட்டு வந்து அந்த போஸ்ட் மேன மிரட்டுறாங்க. சோ இப்படி ஒரு கலவரம் பிடிச்ச குடும்பம் தாங்க நம்ம மனோஜோடைய குடும்பம். ராத்திரி எல்லாரும் ஒன்னா உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. பயங்கர ஏழ்மைங்க. இப்ப நம்ம மனோஜ் ஸ்கூலுக்கும் போறாரு. போர்டு எக்ஸாமும் ஆரம்பிக்குது. அவர் எழுதின பிட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வைக்க கொஞ்ச நேரத்திலேயே வாத்தியார் வராரு. வருஷம் வருஷம் நீங்க பிட் அடிக்கிறேன்னு சொல்லி எல்லா எக்ஸாம்லயும் தப்பு தப்பா பிட் அடிச்சு ஃபெயில் ஆயிடுறீங்க. இப்போ பிட்டெல்லாம் அடிக்க தேவையில்ல, அந்த கொஸ்டின் பேப்பரை கொடுங்க, நானே ஆன்சரை போர்டில் எழுதி போட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லா ஆன்சரையும் ஒண்ணு ஒண்ணா போர்டில் எழுதி போட பசங்க எல்லாரும் அதை பார்த்து காப்பியும் அடிக்க அப்ப அந்த இடத்துக்கு ஒரு போலீஸ் வராருங்க. அவரு பேர் துஷ்யந்த் சிங். அந்த ஏரியாவுடைய டிஎஸ்பியா வராரு. இந்த கூத்தை எல்லாத்தையும் பாக்குறாரு. என்னடா காப்பி அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து பிரின்சிபல் கிட்டையும் பேசுறாரு. எங்க ஊர்ல அதுதான் வழக்கம், நிறைய பசங்க ஸ்கூலே முடிக்காம வேலை செய்யாம கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு தான் நாங்க இப்படி காப்பி அடிக்க வைப்போம், இதெல்லாம் கண்டுக்காதீங்க, காசை வாங்கிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த துஷ்யந்த் சிங்குக்கு லஞ்சமும் கொடுக்க பார்க்க, ஆனா அந்த துஷ்யந்த் சிங்கோ லஞ்சம் வாங்காம அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு அங்க காப்பி அடிச்சு எக்ஸாம் எழுதின எல்லா மாணவர்களையும் ஃபெயில் ஆகுறாரு. மனோஜும் அவருடைய டுவெல்த்ல ஃபெயில் ஆகுறாருங்க. டுவெல்த் ஃபெயில் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோட வாழ்க்கையே மாறி போகுதுங்க. நம்ம ஹீரோ மனோஜ் அவரோட அண்ணன் கூட சேர்ந்துக்கிட்டு வண்டி ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்படி வண்டியில இந்த ஷேர் ஆட்டோ மாதிரி அந்த கிராமத்து மக்களை அங்க இருந்து டவுனுக்கு கூட்டு போற ஒரு வேலையை பாக்குறாரு. அதுல நிறைய காசு சம்பாரிச்சுட்டு வந்தோம் அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாரு. ஆனா இவங்க ஒரு பின்தங்கிய சமூகம், நீங்க எல்லாம் வண்டியிலேயே ஏறக்கூடாது, ஆனா வண்டி ஓட்டவே ஆரம்பிக்கிறீங்களா, ஊருக்குள்ள இருக்கிற மக்களை கூட்டு போறதுக்கு தானே மினி பஸ் விட்டுருக்கோம், இவங்களோட வண்டியில இருக்கிற மக்களையும் இறக்கி விட்டுட்டு இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணி அந்த வண்டியும் வாங்கி வச்சுக்கிட்டு இவங்களையும் வண்டி ஓட்டவே தடை பண்றாங்க. அதுல கோவம் வந்து நம்ம ஹீரோவோட அண்ணன் பஸ் கண்டக்டர் போட்டு அடிக்க தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்றான்னு போலீஸ்காரருக்கும் காசு கொடுத்து இப்ப இவங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷன்லயே தூக்கி வைக்கிறாங்க. ஸ்டேஷன்லயே இவங்களை ரொம்ப கீழ்த்தரமா தாங்க நடத்துறாங்க. மனோஜுக்கு கோவம் வந்துருது. தாத்தா துப்பாக்கியை கொண்டு வந்து உங்களை சுற்றுவேன்ற மாதிரியே சொல்ல, முடிஞ்சா துப்பாக்கி எடுத்துட்டு வாடா, நான் இங்கேயே தாண்டா நிப்பேன்ற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டரும் சொல்ல, ஆனா அங்கிட்டும் மனோஜ் மூளையை யூஸ் பண்றாரு. நேரா ஸ்டேஷன்ல இருந்து ஓடி ஸ்கூல்ல வந்து புடிச்சாரு அந்த டிஎஸ்பி. அப்படி டிஎஸ்பி டஷான் சிங்கோட வீட்டுக்கும் போயிட்டு, நீங்க மட்டும் அன்னைக்கு என்ன காப்பி அடிக்க விட்டுருந்தீங்கன்னா இந்த நிலைமை வந்திருக்குமா, பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளுறாங்களே, எங்களை காப்பாத்த யாருமே இல்லையான்ற மாதிரி பயங்கரமா புலம்புறாரு. அந்த டிஎஸ்பி கொஞ்சம் நல்லவருங்க, இந்த பிரச்சனையை காது கொடுத்து கேக்குறாரு. இப்ப நம்ம ஹீரோ மனோஜையும் கூப்பிட்டுக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வராரு. என்ன பிரச்சனைன்னு கேட்கும் போதோ இவனோட காலை இந்த மனோஜும் அவங்க அண்ணனும் சேர்ந்து உடைச்சிட்டாங்கன்ற மாதிரி அங்க இருக்கவங்களும் பொய் சொல்ல, டிஎஸ்பி அதை கண்டுபிடிச்சி அங்க கால் உடைஞ்ச மாதிரி நடிச்சு அவனை போட்டு அடிச்சு அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டரையும் வார்ன் பண்றாரு. அப்படி ஸ்டேஷன்ல இருக்கிற நம்ம ஹீரோவையும் அவங்க அண்ணனையும் அங்க இருந்து ரிலீஸ் பண்றாரு. ஸ்டேஷன்ல இருந்து நம்ம மனோஜ் அவங்க அண்ணன் கூட அப்படியே அவங்க ஊரை நோக்கி போய்கிட்டு இருக்க, அப்ப இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் அந்த டிஎஸ்பி வந்து என் வண்டியில வேணா ஏறிக்குங்க, உங்களை ஊர்லயே இறக்கி விட்டுறேன்ற மாதிரி சொல்றாரு. இவங்க கொஞ்சம் தயங்கியே வண்டியில ஏறுறாங்க. மனோஜ் கிட்டயும் அவங்க அண்ணன் சொல்லி இவங்க ஒரு வண்டி ஓட்டியிருப்பாங்கல்ல, அந்த வண்டியை ஸ்டேஷன்லயே புடுங்கி வச்சிருப்பாங்க, அதை கேளுடான்னு சொல்ல, ஆனா மனோஜுக்கும் அந்த இடத்துல வேற ஒண்ணு தோணுதுங்க. சார் உங்களை மாதிரி ஆகிறதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்ன்ற மாதிரி கேட்க, முதல்ல டுவெல்த்தை காப்பி அடிக்காம கம்ப்ளீட் பண்ணு அப்படின்ற மாதிரி அவர் சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறாரு. அப்படி அடுத்த அட்டம்ப்ட் வர வரைக்கும் நம்ம ஹீரோ ரொம்ப சின்சியரா படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல அந்த டிஎஸ்பி டிரான்ஸ்பர் ஆகி வேற ஊருக்கு போக திரும்பி நம்ம ஹீரோ டுவெல்த் எழுதும் போதோ அவங்க ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருமே காப்பி அடிக்க, ஆனா ஹீரோ மட்டும் அந்த டிஎஸ்பி சொன்னதை நினைச்சுக்கிட்டு காப்பி அடிக்காமயே அந்த எக்ஸாமை எழுதுறாருங்க. அப்போ ஆவரேஜ்ல ஒரு நல்ல மார்க்கையும் எடுக்கிறாரு. இப்போ ஒரு நல்ல காலேஜுக்கு போயிட்டு ஹீரோவும் அவருடைய பிஏவை கிளியர் பண்றாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ மனோஜோட குடும்பத்துல வேற ஏழ்மைங்க. வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போன அப்பா வேற இன்னும் எங்க போனாரு ஏதானாருன்னு சொல்லி விஷயம் தெரியல. நெருக்கடியினால இவங்க கிட்ட இருக்க ஒவ்வொரு மாடையும் இவங்க விற்க வேண்டிய சுச்சுவேஷன். இப்ப எப்படின்னா டிஎஸ்பி ஆகணும்னு நம்ம ஹீரோக்கு ஒரு வைராக்கியம் திரும்பி பிறக்க, அவங்க ஊருக்கு பக்கத்துல இருக்க டவுனுடைய பேரு கவுலியருங்க. அதுக்கே ஒரு இருநூறு கிலோமீட்டர் பயணிக்கணும். அங்க போய் பிஎஸ்சி எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் சார்பா ஒரு கோச்சிங் சென்டர் இருக்கான், அங்க போய் படிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர அவங்க பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களும் நம்ம மனோஜை தனியா கூப்பிட்டு சின்ன வயசுல இருந்து அவங்க மனோஜுக்காகவே நிறைய காசு சேர்த்து வச்சிருப்பாங்க, அதெல்லாம் கொடுக்குறாங்க. அவருடைய கனவா நினைச்சுக்கிட்டு அந்த காசையும் எடுத்துக்கிட்டு பெட்டி படுக்கையோட பஸ் ஏறி கிளம்புறாரு. அப்படி பஸ்ல இருக்கிற ஒரு லேடி பக்கத்துலயும் உட்கார்றாரு. அந்த லேடியும் குழந்தையோட இருக்காங்க. கவுலியருக்கு டிக்கெட் எடுத்துட்டு ஒரு தூக்கத்தை போட எழுந்து பார்த்தா பக்கத்துல இருக்கிற நம்ம ஹீரோவுடைய பெட்டியை காணுங்க. இவருக்கும் பெரிய அதிர்ச்சி. கண்டக்டர் கிட்ட கேட்டா பக்கத்துல இருக்கிற லேடி அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வேற ஒரு ஸ்டாப்பிங்ல இறங்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பெட்டியில தாங்க இவர் காசுலாம் வச்சிருப்பாரு. இப்ப இவருக்கும் என்ன பண்றதுன்னே புரியல. இப்ப கவர்மெண்ட் சார்பா பிஎஸ்சி எக்ஸாம் கோச்சிங் சென்டர் இருக்கு பாத்தீங்களா, அத்தோட வாசல்லையும் வந்து உட்கார்றாரு. காலையில வரைக்கும் உட்காந்துட்டு அந்த இடம் ஓபன் ஆன உடனே, எப்பா ஸ்டேட் கவர்மெண்ட் ஆளுங்க எடுக்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்களாம், பிஎஸ்சி எக்ஸாமுக்கெல்லாம் இப்ப யாரையும் எடுக்கலையாம், வேற எதனா பொழப்பு இருந்தா பாரு அப்படின்ற மாதிரியும் சொல்ல இவருக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இதை நம்பிதான் எவ்வளவு தொலைவு வந்திருப்பாரு. இப்ப காசையும் இழந்துட்டாரு. இப்போ கவுலியர்ல பையில பத்து பைசா கூட இல்லாம மூணு நாளைக்கு வெறும் தண்ணியை மட்டுமே குடிச்சுக்கிட்டு பசியையும் அடக்கிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்துறாரு. அப்படி வாழ்க்கையில கௌரவத்துக்கும் பசிக்கும் நடந்த போராட்டத்துல பசி ஜெயிக்குதுங்க. ஒரு ஹோட்டல்ல போயிட்டு பையெல்லாம் காணாம போச்சு, சாப்பாடு போட்டீங்கன்னா இங்க வேலை செஞ்சு கடனை அடைச்சிடுறேன் அப்படின்ற மாதிரியும் கேக்குறாரு. ஹோட்டல்காரரும் சாப்பாடு கொடுக்க அவரும் சாப்பிட்டுட்டு வந்து எந்த வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்க, வேலையெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, இங்க இருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி அந்த ஹோட்டல்காரர் சொல்ல இவருக்கு கௌரவம் இடிக்குதுங்க. வேலை செஞ்சுட்டு தான் கிளம்புவேன்னு சொல்லி நிக்கிறாரு. அப்ப இது எல்லாத்தையும் பாண்டே அப்படின்ற ஒரு பையன் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவனும் இந்த பிசிஎஸ் கோச்சிங் சென்டருக்கு தான் வந்திருப்பான். ஆனா கொஞ்சம் பணக்கார வீட்டு பையன். நம்ம ஹீரோக்கு அவன் காசு கொடுக்குறேன்ற மாதிரி சொல்றான். கேட்டதுக்கு நானும் இங்க தான் வந்திருந்தேன், எனக்கும் கேன்சர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, நான் இப்போ ஊருக்கு கிளம்புறேன், நீயும் ஊருக்கே கிளம்பிடு அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் கிட்ட அவன் சொல்றான். மனோஜோ என்னால ஊருக்கு போக முடியாதுன்னா டிஎஸ்பி ஆகணும்னு சொல்லி இங்க வந்துட்டேன், கனவை அடையாம திரும்ப முடியாதுன்னா அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்ப இந்த பாண்டேவும் அவங்க அப்பா கால் பண்றாரா, அப்போ டெல்லிக்கு தான் போய்கிட்டு இருக்கேன், யூபிஎஸ்சி எக்ஸாம் தான் எழுத போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம ஹீரோ மனோஜுக்கோ யூபிஎஸ்சி எக்ஸாம் பத்திலாம் ஒண்ணுமே தெரியாதுங்க. அது என்னன்னு கேட்க, அந்த எக்ஸாம் எழுதுனா ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஆக முடியும்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவருக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ்னு கூட என்னன்னு தெரியலைங்க. நீ நினைக்கிற டிஎஸ்பி பதவி அதை விடவும் ஒரு பெரிய பதவி தான் ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்றது, சும்மாலாம் கிடைச்சிடாது, நிறைய உழைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கேனா, என்னையும் டெல்லிக்கு கூட்டு போங்கண்ணா, நானும் ஐபிஎஸ் ஆகிறேனா அப்படின்ற மாதிரி அப்பதாங்க நம்ம ஹீரோக்கு அங்க ஒரு வைராக்கியம் பிறக்குது. இப்ப அந்த பாண்டேவும் அவருடைய சொந்த காசை போட்டுக்கிட்டு ரயில் டிக்கெட்டும் வாங்கிக்கிட்டு நம்ம ஹீரோ மனோஜ அங்கிருந்து டெல்லிக்கும் கூட்டிட்டு போறாரு. டெல்லியில வந்து ஒரு ஸ்ட்ரீட்ல இறக்கி விடுறாருங்க. அந்த ஸ்ட்ரீட் முழுக்கவே யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு தயாராகிற ஒரு ஸ்ட்ரீட்டா தாங்க இருக்கு. நிறைய ஜெராக்ஸ் கடை, நிறைய கோச்சிங் சென்டர், அதுக்கு நடுவுல நிறைய நிறைய பசங்க. இதை எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஹீரோவும் கிளாஸ்ல அறுபது பேர் கூட போட்டி போட்டாலே ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடியாம கஷ்டப்படுவோம், இதுல எத்தனை பேருக்கிட்ட போட்டி போட்டு எப்படிடா பாஸ் ஆகுதுன்ற மாதிரியும் நினைக்கிறாரு. ஹீரோ ஃப்ரெண்டு பாண்டே கிட்ட காசு இருக்கிறதுனால அவர் ஒரு ரூம் எடுக்க அந்த ரூம்லயே ஒரு ஓரமா நம்ம ஹீரோ மனோஜன் தங்க. ஆனா அவருக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லைங்க. அப்பதான் நூடுல்ஸ் அப்படின்ற ஒரு பையன் அங்க இருக்கான். இவங்களுக்கு எடுப்பு வேலை எல்லாம் பாப்பான். யூபிஎஸ்சில இங்க யாருக்குன்னா எது டவுட்னாலும் இங்க கௌரி அண்ணன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் நிறைய பேருக்கு கத்தும் கொடுப்பாரு, அவர்கிட்ட போய் கோச்சிங் கத்துக்குங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அப்படி நூடுல்ஸ் கௌரி அண்ணாவையும் இன்ட்ரோடியூஸ் பண்ண கௌரி அண்ணா ஆல்ரெடி அங்க இருக்க ஒரு பதினஞ்சு பேருக்கு கிளாஸ் எடுக்க, காசெல்லாம் வேணாம் தம்பி, ஃப்ரீ தான், உனக்கு கத்து கொடுத்தா என்னோட நாலேஜ் வளரும் அப்படின்னு அங்க வந்து நம்ம மனோஜியும் அவர் ஃப்ரெண்டு பாண்டேவையும் உட்கார வச்சு முதல்ல யூபிஎஸ்சினா என்ன, நீங்க ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும்னா என்னெல்லாம் கஷ்டப்படணுன்றதை ரொம்ப சிம்பிளாவே விளக்குறாருங்க. இந்த பரமபதம் இருக்குல்ல, அதுல அடியில இருந்து மேலே ஏறுற மாதிரி தான் இந்த எக்ஸாம் எல்லாமே. நீங்க என்னதான் நல்லா மேலே ஏறி வந்தாலும் எந்த பாம்பு உங்களை முழுங்கனே தெரியாது. அப்படி நீங்க மூணு எக்ஸாமை கிளியர் பண்ணணும். முதல்ல ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம், அது முடிச்சிட்டு ரெண்டாவது எக்ஸாமோட பேரு மெயின்ஸ்னு சொல்லுவாங்க. முதல் எக்ஸாமை முடிக்கிறதுக்கே உங்க தலைலாம் சுத்திடும். அதுல இருந்து மீண்டு அடுத்த எக்ஸாம் எழுதுறது வெறும் இருபது பர்சன்டேஜ் தான் வருவாங்க. ஒருவேளை அதுலயும் நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், கடைசியா உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கும். நூறு அரிசி உள்ள கையை விட்டு ஒரே ஒரு அரிசி பருக்கை எடுக்கிற மாதிரி தான் இந்த ஐபிஎஸ் ஆவோ ஐஏஎஸ் ஆவோ ஆகிறது. ஜென்ரல் கேட்டகரினா நாலு அட்டம்ப்ட், பேக்வேர்டு கிளாஸ்னா ஆறு அட்டம்ப்ட், அதாவது நாலு வருஷம் நீங்க ட்ரை பண்ணலாம். முதல் அட்டம்ப்ட்ல ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு மூணு அட்டம்ப்ட் இருக்கும். அப்படி நாலு வருஷமும் சேர்த்து நாலு அட்டம்ப்ட்லயும் நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஃபைனல். இந்த ரிஸ்க் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயே உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு படிக்கணுமா யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ நம்ம ஹீரோ அந்த கௌரி அண்ணா கிட்டையும் எழுந்து எனக்கு எல்லாத்துக்கும் ஓகேண்ணா நான் பண்றேன், ஆனா பணம் தானே என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்ல, நானே இங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான்ப்பா படிச்சுக்கிட்டு இருக்கேன், இது என்னுடைய ஃபைனல் அட்டம்ப்ட், நான் இங்க வந்த புதுசுல கக்கூஸ் கழுவி தான் படிச்சேன், அப்படி நீ கக்கூஸ் கழுவி படிக்கிறியா அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜை பார்த்து அந்த கௌரி அண்ணனும் கேட்க நம்ம ஹீரோவும் சந்தோஷமா தலையாட்டுறாரு. அடுத்து என்ன, அங்க இருக்கிற லைப்ரரியில சேர்ந்து அந்த லைப்ரரியும் பார்த்துக்கிட்டு அந்த லைப்ரரியோட கக்கூசையும் கழுவிக்கிட்டு நம்ம ஹீரோ கஷ்டப்பட்டு படிக்கிறாரு. நம்ம ஹீரோ தங்கி இருக்கிற ரூம்ல என்னதான் அவரோட ஃப்ரெண்டு பாண்டே கொஞ்சம் தண்ணி தம்முன்னு இருந்தாலும் அதை எதையுமே நம்ம ஹீரோ தொடமாட்டாருங்க. ஒரு கட்டத்துல இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அதாங்க மூணாவது ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டு நம்ம ஹீரோக்கு வாத்தியாரா சொல்லி கொடுத்திருப்பாரு. அந்த கௌரி அண்ணன் இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பாரு. ஆனா அவரு ஃபெயில் ஆயிடுறாருங்க. அவரோட கடைசி அட்டம்ப்ட் முடியுது. அவரோட ஆறு வருஷம் தவம் வீணா போகுதுங்க. அதே இடத்துல அந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணி அங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா மாறுறாரு. அவருடைய பேரு தீப் மோகனுங்க. அது வரைக்கும் கௌரி அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு பாண்டேவும் அவருடைய வாத்தியார மாத்திக்கிறாரு. அப்படி அந்த தீப் மோகன் கிட்டையும் சேர்ந்து இந்த ஐபிஎஸ் யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிக்கிறாரு. கௌரி அண்ணனோட வாழ்க்கையே போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாருன்ற எல்லா கேள்விகளுக்கும் கௌரி அண்ணன் முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. அதே இடத்துல ஒரு கோச்சிங் சென்டர் ஓபன் பண்றாருங்க, ஃப்ரீ கோச்சிங் சென்டர். ஆனா டீ கடையும் கூட சேர்ந்து ஆரம்பிக்கிறாரு. டீக்கு மட்டும் காசு கொடுக்கணும்னு சொல்லி டீ காசை வாங்கிக்கிட்டு அங்க வந்த எல்லா பசங்களுக்கும் சொல்லி கொடுக்குறாரு. நான் இந்த எக்ஸாம்ல தோத்துட்டேன், ஆனா நீங்க யாருன்னா ஜெயிச்சீங்கன்னா அது நான் ஜெயிச்ச மாதிரின்றதுதான் அவருடைய விஷயமா இருக்குங்க. அப்படி நம்ம ஹீரோவும் கௌரி அண்ணா கூட சேர்ந்துக்கிட்டு ரொம்ப மும்முரமா படிக்கிறாரு. அப்படி அந்த ஃபர்ஸ்ட் யூபிஎஸ்சி எக்ஸாம் இருக்கு பாத்தீங்களா, அதையும் நம்ம பையன் மனோஜ் எழுத, ஆனா அவர் அங்க ஃபெயில் ஆயிடுறாருங்க. கௌரி அண்ணா அதை பத்தி கவலைப்படாத, ரீஸ்டார்ட்னு சொன்னால திரும்பி முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி ஊக்கப்படுத்துறாரு. ஒரு நாள் நம்ம ஹீரோ கௌரி அண்ணா கடையில பார்ட் டைமா வேலை பார்ப்பாருங்க. அப்படி டீ கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த தீப் மோகன் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கும் டீ கொண்டு வந்து கொடுக்க நம்ம ஹீரோவை அந்த தீப் மோகன் ஒரு டீ பாய்னு நினைச்சுக்கிறாருங்க. கொஞ்சம் மட்டமாவும் நடத்துறாரு. அதுக்கப்புறம் தான் அவனும் யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறான்னு தெரிய வந்து, சாரிப்பா தெரியாம இப்படி ட்ரீட் பண்ணிட்டேன், உனக்கு ஃபியூச்சர்ல எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட வந்து கேளுன்ற மாதிரியும் அந்த தீப் மோகன் சொல்லி விடுறாரு. என்னதான் நம்ம ஹீரோ கூடவே இருந்த இந்த பாண்டேவும் அங்க இருக்கிற இன்னொரு பையன் கூட சேர்ந்துகிட்டு இந்த ஏழைகள்லாம் எதுக்குடா படிக்க வராங்க, நம்மள மாதிரி கோச்சிங் கிளாஸுக்கு பணம் கொடுக்க முடிஞ்சதுன்னா படிக்கலாம், ஃபர்ஸ்ட் ரவுண்டு கிளியர் பண்ணிட்டா கூட மெயின்ஸ் கிளியர் பண்றதுக்கு கோச்சிங் தேவையாச்சே, காசு தேவையாச்சே, அப்பா அவங்க என்னடா பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் ஜாலியா நக்கலாவும் பேசிக்கிட்டு இருக்க அதை எல்லாமே கௌரி அண்ணனும் கேட்டுட்டு, இங்க இருக்கிற ஏழைகள் எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தான்ப்பா, எங்க அப்பா அம்மா இந்த கஷ்டத்தை படுறாங்க, அதுல இருந்து நான் வெளியே வரணும், நாங்க வெளியே வரணும்னு நினைப்பாங்க, அதுக்காக எவ்வளவு வேணா உழைப்பாங்க, முடிஞ்சா அவங்க கூட போட்டி போட்டு நீயும் எக்ஸாம் எழுது, ஆனா இல்லாதப்பட்டவங்களை இது மாதிரி குறை சொல்லி பேசாதீங்கன்ற மாதிரி கௌரி அண்ணனும் அந்த இடத்த தான் நம்ம பாண்டியக்கும் அவருடைய இன்னொரு நண்பருக்கும் புரிய வைக்கிறாரு. அப்படி நம்ம ஹீரோ பாத்ரூம் கழுவி அடுத்தவங்களோட துணியை தோச்சி இப்ப நம்ம ஹீரோ அவர் பாண்டே ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவரோட ரூம்ல தான் தங்க மாட்டாரு. கௌரி அண்ணனோட டீ கடை வாசல்லையே படுத்துப்பாரு. இப்படி கஷ்டப்பட்டு தாங்க படிக்கிறாரு. அப்படி கஷ்டப்பட்டு நம்ம ஹீரோ ரெண்டாவது அட்டம்ப்ட் எழுதுறாருங்க. அதுல நம்ம ஹீரோ பாஸ் ஆகுறாரு. சந்தோஷம் தாங்கல, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம கௌரி அண்ணன் கிட்டயும் சொல்ல, டேய் அடுத்து ரெண்டாவது ரவுண்டுடா மெயின்ஸ்ரா, நல்ல கோச்சிங் சென்டரா பார்த்து சேர்ற, சூப்பரா படிச்சு மெயின்ஸ் கிளியர் பண்ற அப்படின்ற மாதிரியும் அவரும் சொல்ல, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ கூடவே அவர் ஃப்ரெண்டு பாண்டே இருப்பாரு, அவர் ரெண்டு அட்டம்ப்ட்லயும் ஃபெயில் ஆயிடுறாருங்க. இப்ப அங்க இருக்கிற ஒரு பெரிய கோச்சிங் சென்டர்லயும் வெறும் எட்நூறு ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு மீதி பணத்தெல்லாம் மாசம் மாசம் கொடுத்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சேரலான்னு வர அந்த கோச்சிங் சென்டர் பயங்கரமா விளம்பரப்படுத்துவாங்க. அப்படி அங்க படிச்சவங்களுடைய போட்டோவெல்லாம் போட்டிருக்க அங்க தீப் மோகனோட போட்டோவும் இருக்குங்க. இந்த தீப் மோகன் ஐஏஎஸ் அதிகாரி. இவர் கஷ்டப்பட்டு வேற ஒரு கோச்சிங் சென்டர்ல தான் படிச்சிருப்பாரு. இவர் இங்க படிக்கவே இல்லையேன்ற மாதிரி நம்ம ஹீரோவும் அங்க பிரச்சனை பண்றாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு சாரதா அப்படின்ற ஒரு பொண்ணு அந்த கோச்சிங் சென்டர்ல சேரலான்னு வந்திருப்பாரு. அந்த கோச்சிங் சென்டர் அந்த மாதிரி ஜெயிச்சவங்க கிட்ட ஒரு லட்ச ரூபாய் காசை வாங்கிக்கிட்டு இப்படி விளம்பரப்படுத்துறது தான் ஒரு மெயின் மோட்டிவா வச்சிருக்காங்களே தவிர்த்து இங்க ஒண்ணும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு நம்ம ஹீரோவோடைய முன்னெச்சரிக்கையினால நல்ல வேலை தப்பிக்கிறாங்க. நம்ம மனோஜுக்கும் அந்த இடத்துல அந்த சாரதாவை பார்த்தவொன்னு கொஞ்சம் பிடிச்சி போயிருக்குங்க. நீங்க எதுனா நல்ல கோச்சிங் சென்டர்ல சேர்ந்தீங்கன்னா சொல்லுங்க, நானும் வந்து சேர்ந்துக்கிறேன்ற மாதிரி மனோஜும் சொல்ல அதுக்குள்ள சாரதாவோட அப்பா கூட்டிட்டு போயிடுறாரு. ஒரு நாள் அதே சாரதாவை நம்ம ஹீரோ அந்த லைப்ரரியில பாக்குறாரு. அப்ப நம்ம ஹீரோவோட கையில இந்த ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பத்தி ஒரு புக் இருக்குங்க. ஓ நீ இன்ஜினியரா அப்படின்ற மாதிரி சாரதாவும் பெருமைப்பட்டு அப்படியே நம்ம ஹீரோ கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அங்க லைப்ரரியில இருக்க வரும் நீ பேசுறதுக்கு ஒன்னும் காசு கொடுக்கலன்ற மாதிரி நம்ம ஹீரோவை கத்த சாரதாவை கொஞ்சம் கில்ட்டா ஃபீல் பண்ணிட்டு நான் புதுசா ஒரு கோச்சிங் சென்டர்ல சேர்ந்திருக்கேன், நல்ல இடம் தான், நீயும் முடிஞ்சா வந்து சேர்ந்துக்கோன்ற மாதிரி ஹீரோக்கு சஜஸ்ட் பண்றாங்க. அப்படி நம்ம மனோஜும் அந்த கோச்சிங் சென்டர்ல வந்து சேர்றாருங்க. அங்க ஒரு வாத்தியார் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவர்கள் இருப்பாங்க. அந்த ஐநூறு பேருக்கும் சேர்ந்த மாதிரி அவர் கிளாஸ் எடுப்பாரு. முதல் நாள் கிளாஸ்லயே நிறைய பேருக்கு நிறைய டாபிக்கை கொடுத்து அந்த டாபிக்கை பத்தி எழுத சொல்ல நம்ம ஹீரோ டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு டாபிக்கை பத்தி ரொம்ப சூப்பராகவே எழுதியிருக்காருங்க. அவரோட பொலிட்டிக்கல் வியூ பாயிண்ட்டும் சூப்பரா இருக்கு. அதனால அவரை கூப்பிட்டு ரெண்டு சாக்லேட்டை மனோஜுக்கு பரிசா கொடுத்து உட்கார வைக்க மனோஜ் அந்த இடத்துல சாரதா மேல ஒரு கண்ணா இருப்பாரு. அப்படி சாரதாக்கு ரெண்டு சாக்லேட்டுமே கொடுக்குறாரு. கிளாஸ்ல மனோஜ் சாரதா கூட தாங்க உட்காருவாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவரோட மைண்டும் டைவர்ட் ஆகுது. சாரதா மேல காதல் வருது. அப்படி சாரதாவும் மனோஜும் சேர்ந்து சுத்த அந்த கேங்ல மனோஜோடைய ஃப்ரெண்டு பாண்டேவும் அவரு இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுவாரு. அவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. கொஞ்சம் ஜாலியா இருக்காங்க. நம்ம மனோஜ் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சாரதா கிட்ட சொன்னதுனால அப்துல் கலாமுடைய புக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாருங்க. அப்பதான் அந்த கோச்சிங் சென்டருக்கு போகும்போதோ ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பத்தி ஒரு டாபிக்கை எடுத்து பேசிக்கிட்டு இருக்க, டேய் உன்னோட சப்ஜெக்டா நீ எழுந்து ஆன்சர் பண்ணுன்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்டயோ சாரதா சொல்ல, ஆனா இவர் படிச்சிருக்கிறது பிஏ தானே. அப்படியே தயங்கி நிக்க அதுக்குள்ள அங்க இருக்கிற வாத்தியாரும் நீ பிஏ தானே படிச்சிருக்க, எதுக்கு அந்த பொண்ணு கிட்ட பொய் சொல்லியிருக்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குமா அப்படின்ற மாதிரியும் வாத்தியார் ஆஃப் பண்ணி சாரதாவை உட்கார சொல்றாரு. சாரதாக்கும் அப்பதான் புரியுது நம்ம ஹீரோ பொய் சொல்லியிருக்காருன்னு சொல்லி. அதுல இருந்து இவங்க ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க.
அதே வேலையில நம்ம ஹீரோ வேலை பார்க்குற அந்த லைப்ரரியில ஏதோ காசு திருட்டு போகுதுங்க. நம்ம ஹீரோ மேலையும் பழிய தூக்கி போடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோ ஒரு வீர வாய்ந்த குடும்பத்துல இருந்து வந்திருப்பாரு. திருடனா சொல்றேன்னு சொல்லிட்டு அங்க ஓனருக்கே கை நீட்ட போக இப்போ அவருக்கு இருந்த அந்த வேலையும் கைவிட்டு போகுது. சாரதாவும் இப்போ நம்ம ஹீரோ கூட பேசுறது இல்லைங்க, ஊருக்கு போயிருக்காங்க. ஹீரோவும் சில மாசங்களா ஆளையே காணோம். அப்பதான் நம்ம ஹீரோவை தேடி பாண்டே ஒரு மாடி வீட்டுக்கு போறாருங்க. உள்ள மாவு மில்லு, அந்த மாவு மில்லுக்குள்ள ஒரு சின்ன லைட்டு, அந்த இடத்துல நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படி மாவு மில்ல வேலை பார்த்துக்கிட்டே நம்ம ஹீரோ அங்க படிக்கிறாரு. இப்போ ரொம்ப நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ரெண்டாவது ரவுண்ட் மெயின்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த எக்ஸாமும் வருதுங்க. இந்த கலவரத்துல நம்ம ஹீரோ டூரிசம் பத்தி எழுதுறதுக்கு பதிலா டெரரிசம் பத்தி எழுதி அந்த எக்ஸாம்லயும் கோட்டை விடுறாருங்க. அப்படி நம்ம ஹீரோவுடைய ரெண்டாவது அட்டம்ப்டும் புட்டுக்குதுங்க. ஹீரோயோட வாழ்க்கையே இப்போ வெறுத்து போகுது. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு பிரேக் மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருக்காங்கல்ல, அவங்கள தேடி அவங்களோட ஊருக்கும் போறாரு. அப்படி உங்க வீட்டுக்கு போய் சாரதா இருக்காங்களான்னு கேட்க, ஆனா அங்க சாரதா இல்லைங்க, அவங்க எங்கேயோ பிக்னிக் போயிருக்காங்களாம். இப்போ ஃபோன் பண்ணியும் அந்த இடத்துல சாரதா கிட்ட நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன், நீயும் என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டேன்னா இந்த உலகத்தையே நான் புரட்டி போட்டுருவேன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, சாரதா எதுவும் பேசாம அவங்க வேலைக்காரங்க கிட்ட போனை கொடுக்க சொல்லிட்டு ஹீரோவையும் வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாங்க. இவருக்கு எங்க போகுதுன்னு தெரியலைங்க. பேசாம ஊருக்கே போயிடலாம், இந்த எக்ஸாம்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, எதனா வேலை பார்த்து பொழைச்சிக்கலாம்னு நினைச்சு ஊருக்கு வந்து இறங்குறாரு. அங்க தங்கச்சி பெரிய பொண்ணா இருக்காங்க. அண்ணங்கெல்லாம் பாசமா வரவேற்கிறாங்க. அதோட பாட்டி இறந்துட்டாங்கன்ற ஒரு விஷயத்தையும் ஹீரோ கேள்விப்படுறாரு. துடிச்சு போறாரு. கடத்துல அவங்க அம்மா கிட்டையும் பேச வீட்டுல பயங்கரமா கடன் இருக்குன்ற மாதிரி அப்பதான் நம்ம ஹீரோக்கு தெரியுதுங்க. வேலை தேடி போனா அப்பாவும் இன்னும் திரும்ப வரல. ஆசையும் அடைக்க முடியாம அவங்க மாட்டை எல்லாத்தையும் வித்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ற மாதிரியும் புரிஞ்சுக்கிறாரு. அவங்க அம்மாவும் டே கண்ணா போலீஸ் ஆயிடுவல அப்படின்ற மாதிரி கேட்க, ஆல்ரெடி நம்ம ஹீரோ ஃபெயில் ஆயிட்டார்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு எவ்வளவு கஷ்டத்துல நம்ம படிச்சு போலீஸ் ஆகணுமே அப்படின்ற ஒரு பிரஷர் வருதுங்க. அந்த இடத்துல அதை நினைச்சு பார்த்து அழுகவும் செய்யறாரு. இதுலதான் நம்ம ஹீரோக்கு இவரோட காதல் ஒன்னும் குடும்ப சுச்சுவேஷனோட முக்கியம் இல்லைன்னு புரிய வருது. அதுக்கப்புறம் சின்சியரா படிக்கணும்னு நினைக்கிறாரு. இப்ப நம்ம ஹீரோ திரும்பி ரீஸ்டார்ட் பண்ணி முதல்ல இருந்த அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமை எழுதணுங்க. இப்போ அதே மாமில்ல தங்கி தான் அவர் படிக்கவும் செய்யறாரு, வேலை பார்க்கவும் செய்யறாரு. ஏன்னா இப்ப வேலை பார்த்து ஃபேமிலிக்கு அவர் காசு அனுப்பி ஆகணும். அப்படி பதினாலு மணி நேரம் வேலை பார்க்கறாருங்க. வெறும் ஆறு மணி நேரம் தான் படிக்கிறாரு. அப்ப தூக்கம் அது வெறும் மூணு மணி நேரம் தானாங்க. இப்படி இவர் கஷ்டப்பட்டு இருக்கும் போது தான் நம்ம ஹீரோவை பார்க்கறதுக்கு அவங்களுடைய அப்பா வராரு. நானும் நேர்மையா இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ இடத்துல போய் உழைச்சம்பா, ஆனா எங்கேயுமே நேர்மைக்கு அடையாளமே கிடைக்க மாட்டேங்குது. பேசாம குறுக்கு வழியில சம்பாரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்ல, அதுக்கு நான் எவ்வளவு தொலைவு போராடி இருக்க மாட்டேன்பா, நீங்க தான் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். நீங்க சொன்ன ஒரு வாக்கியம், தோல்வியே எனக்கு இல்லை, போராட்டமே என்னுடைய எல்லைன்ட்டு, அப்படி நான் போராடுவேன்பா அப்படின்ற மாதிரியோ அவங்க அப்பாவையும் ஊருக்கு அனுப்பிட்டு நான் உங்களுக்கு காசு அனுப்புறேன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி நம்ம ஹீரோ சின்சியரா இந்த பாதையில இருக்கும் போது தான் திரும்பி நம்ம சாரதா அந்த கோச்சிங் சென்டருக்கு வராங்க. சாரதா கூட பேசாத, நீ தனியா உன்னோட பாதையில போன்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு அவர் ஃப்ரெண்டு பாண்டே அட்வைஸ் பண்ணாலும் அதை மீறியும் நம்ம சாரதா நம்ம ஹீரோ கிட்ட வந்து பேசுறாங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட அப்படி சொல்லியிருக்க கூடாது, என்னுடைய தப்பு தான் அப்படின்னு அவங்களும் சொல்ல, இல்ல நான் தான் கொஞ்சம் எல்லை மீறிட்டேன், தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டுட்டேன், இப்போதைக்கு எனக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியம், நீ அப்படி சொன்னதுனால தான் இப்போ நான் சின்சியரா படிச்சுக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. இப்போ திரும்பி அந்த முதல் ரவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த எக்ஸாம் நடக்குதுங்க. நம்ம ஹீரோ அவருக்கு இருக்கிற நேரத்தெல்லாம் படிச்சுட்டு அவர் பாஸ் ஆகுறாரு. ஆனா ரிசல்ட் பார்க்க அவர் வரலைங்க. நம்ம சாரதா தான் ரிசல்ட் பாக்குறாங்க. நம்ம ஹீரோ எங்கன்ற மாதிரி அவர் ஃப்ரெண்டு கிட்டயும் கேக்குறாங்க.
அப்பதான் நம்ம ஹீரோ எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறாருன்ற மாதிரி தெரிய வருது. இங்க இருந்து தான் வந்து படிக்கிறியா, ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு ஓகே, ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பாஸ் ஆயிட்டேன், ஆனா ரெண்டாவது மெயின்ஸ் இங்க இருந்து படிச்சா ஃபெயில் ஆயிடுவ அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அதை நம்ம ஹீரோ ஏத்துக்க மாட்டாரு. அப்பதான் சாரதா கிட்ட அவங்க குடும்பத்துடைய சுச்சுவேஷன் சொல்லி புரிய வைக்கிறாரு. இப்போ அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு மெயின்ஸுக்கு படிச்சு நம்ம ஹீரோ எக்ஸாம் எழுதுறாரு, ஃபெயில் ஆயிடுறாரு. அவருக்கு அங்க ஒண்ணுமே புரியலைங்க, எங்க தப்பு பண்றோம், என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. திரும்பி அதே டீ கடையில கௌரி அண்ணா கடையில உட்காந்துக்கிட்டு சாரதா கிட்டையும் நம்ம ஹீரோ சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ ஹீரோக்கு இருக்கிறது ஒரே ஒரு அட்டம்ப்ட் தாங்க, திரும்பி அதை ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணி ஆகணும். அப்பதான் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வழக்கம் போல ஃபெயில் ஆயிட்டு வந்து ஹீரோ கிட்ட, சாரதா மட்டும் உன் லைஃப்ல திரும்ப வராம இருந்ததுன்னா இந்த மெயின்ஸ்ல நீ பாஸ் ஆயிருப்ப, இந்த பொண்ணுங்கனாலே வில்லிங்க தான், நம்ம வாழ்க்கையே கெடுக்கிறதுக்கு அவங்க இருக்காங்க, இப்ப வச்சு அவளை உதறி தள்ளு, கடைசியில இப்பயும் நீ லவ் பண்ணிட்டேன்னு வையன், அப்புறம் அப்பா பாக்குற பையன் தான் கல்யாணம் பண்ணி பண்ணிட்டு இன்னொரு ஆப்பு வைப்பா, அப்ப சொன்னா கேட்கல, இப்ப வச்சு சொல்லு, கடைசி அட்டம் ஆச்சு உருப்படியா எழுதுவ, இன்னும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணு அட்டம் இருக்கு, ஞாபகம் இருக்குல்லன்ற மாதிரி கேட்க, இப்ப சாரதாக்கும் அங்க பயங்கர கோவம் வருதுங்க. நம்ம ஹீரோவை தனியா கூட்டு வந்து லவ் யூன்னு சொல்றாங்க. நான் லவ் யூன்னு சொன்னா நீ உலகத்தையே புரட்டி போட்டுருவேன்னு சொன்னல, இப்போ புரட்டி போடு அப்படின்ற மாதிரியே சொல்ல, அங்க நம்ம ஹீரோக்கு ஒரு வைராக்கியம் பிறக்குது. அங்க இருந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி வேகமா ஓடுறாரு. அப்படி இப்ப ஐஏஎஸ் அதிகாரியா இருக்கிற அந்த தீப் மோகன் இருக்கார்ல, முன்ன கூட டீ பாய்னு சொல்லி நம்ம ஹீரோவை லைட்டா கலாச்சி சாரி கேட்டிருப்பாரு. அவர் வீட்டுக்கும் போறாருங்க. பெரிய அதிகாரினால போலீஸ்காரங்க கூட உள்ள விட மாட்டாங்க. எப்படியோ அந்த தீப் மோகனே வெளியே வந்து நம்ம ஹீரோவையும் உள்ள கூட்டிட்டு போயிட்டு என்ன ஆச்சுன்னு கேட்க, உங்ககிட்ட ஒரு உதவி மட்டும் நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, அதுக்காக தான் சார் வந்திருக்கேன். இது வரைக்கும் மூணு அட்டம் ட்ரை பண்ணிட்டேன் சார், மூணு வருஷம் கஷ்டப்பட்டுட்டேன், ஃபர்ஸ்ட் ரவுண்டு பாஸ் ஆகுறேன், ஆனா மெயின்ஸை கிளியர் பண்ண முடியல, எப்படி சார் கிளியர் பண்றது, ஐடியா கொடுங்கன்ற மாதிரி கேட்க, இதுதான் என்னுடைய லாஸ்ட் அட்டம், ரொம்ப ப்ளீஸ் சார் அப்படின்ற மாதிரியே கெஞ்சுறாரு. தீப் மோகனும் அதுல இருக்கிற சில விஷயங்களை ரொம்ப கவனமா கவனிக்க சொல்லி நம்ம ஹீரோக்கும் சொல்லி கொடுக்குறாரு. எந்த பதிலா இருந்தாலும் கொடுக்கப்பட்ட நேரத்துல கரெக்டா எழுதணும், நீ மெயின்ஸ்ல பிரீஃபா நிறைய ஆன்சர் எழுத வேண்டி இருக்கும், அந்த பிரீஃபா எழுதும் போதும் பாயிண்டா எழுதணும்ன்ற மாதிரியும் சொல்லி கொடுக்க, அதெல்லாம் ஈஸியா எழுதிடுவேன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, உன்னோட பேர் என்ன, மனோஜ், மனோஜை பத்தி நீ இருநூறு வார்த்தைகள் எழுது அப்படின்ற மாதிரியே சொல்ல, இதை ஈஸியா எழுதலாம்னு சொல்லிட்டு ஹீரோவும் கொடுக்கப்பட்ட அஞ்சு நிமிஷத்துல தன்னை பத்தியே, அதாவது மனோஜை பத்தியே எழுத ஆரம்பிக்கிறாருங்க. ஆனா அவரால் வெறும் தொண்ணூறு வார்த்தைகள் தான் எழுத முடியுது. சோ உன்னோட மிஸ்டேக் இங்க தான், ஓவர் கான்பிடன்ஸ், அதை குறைச்சிக்கிட்டு எந்த விஷயத்தினாலும் பாயிண்ட் அவுட் பண்ணி எழுத ஆரம்பி, மெயின்ஸுக்கு படிக்கணும்னா அதிக நேரம் ஒதுக்கி படிக்கணும், அப்படி படி அப்படின்ற மாதிரியும் அவரு ஒரு ஐடியாவை சொல்லி கொடுக்க, இப்போ ஹீரோ அதை ஃபாலோ பண்ணி திரும்ப ஓட ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவும் வழக்கம் போல அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டை கிளியர் பண்ண, அடுத்து மெயின்ஸுங்க கடைசி அட்டம்ப்ட் வேற. கௌரி அண்ணா இது எல்லாத்தையும் கவனிக்கிறாரு. இந்த வாட்டி கோட்டை விட்டா அவ்வளவுதான், இந்த மெயின்ஸுக்கு படிக்கிற ஆறு மாச காலத்துக்கு உங்க வீட்டுக்கு சம்பளத்தை நான் அனுப்புறேன், நீ கஷ்டப்பட்டு படிச்சு உனக்கு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுக்குறேன், ரூம் கொடுக்குறேன், நீ உட்காந்து படி, இந்த ஆறு மாசம் கஷ்டப்பட்டு படிச்சு நீ அதிகாரி ஆயிட்டு அந்த காசை எனக்கு திருப்பி கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு எல்லா உதவிகளும் அவர் பண்றாரு. அப்படி நம்ம ஹீரோக்கு நேர நேரம் சாப்பாடு வந்துருங்க. சாரதாவும் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, நிறைய புக்கு ரெஃபரன்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணி அப்படியும் படிக்க வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம சாரதா பிசிஎஸ் மெயின்ஸ் எழுத போறாங்க. நம்ம ஹீரோக்கு முன்னாடியே பிசிஎஸ்க்கு, அதாவது சாரதாக்கு மெயின்ஸ் வந்துருதுங்க அந்த ரெண்டாவது ரவுண்டு.
ஹீரோவும் வாழ்த்துக்கள் சொல்லி சாரதாவை வழி அனுப்பிட்டு திரும்பி படிக்க ஆரம்பிக்க ஒரு கட்டத்துல சாரதா மெயின்ஸை கிளியர் பண்ணிட்டாங்கன்ற ஒரு நல்ல விஷயம் ஹீரோக்கு தெரிய வர திரும்பி அவர் தொடர்ந்து அவரோட மெயின்ஸுக்கு படிக்க இப்போ அவரோட காதலி சாரதாக்கு இன்னும் ஒரே ஒரு ரவுண்டு அந்த இன்டர்வியூ தாங்க பாக்கி இருக்கு. அப்படி அந்த இன்டர்வியூலையும் அவங்க பாஸ் ஆகி இப்போ டெபுட்டி கலெக்டராகவும் சாரதா ஆக போறாங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த ஹீரோ கிட்ட சொன்ன உடனே அவருக்கு கொண்டாட்டங்க. இந்த கொண்டாட்டத்தோடைய ரொம்ப நல்லாவே படிச்சு இப்போ அவரோட மெயின்ஸையும் எழுதுறாரு. அதுலயும் பல தடைகள் மீறி இப்போ நம்ம ஹீரோ கிளியர் பண்ண செய்யறாருங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த முதல்ல சாரதா கிட்ட சொல்லணும்னு சொல்லி அவரோட நண்பன் பாண்டே கிட்ட போனை கேட்க, உனக்கு யூபிஎஸ்சினா என்னன்னு சொல்லி கொடுத்ததே நான் என்கிட்ட சொல்லணும்னு இல்ல, நான் நாலு அட்டம்ப்ட்லயும் ஃபெயில் ஆயிட்டேன்டா, திரும்பி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறேன்ற மாதிரி ஹீரோ கிட்டையும் புலம்ப நம்ம பாண்டேக்கு இந்த டிவிலலாம் அதிகமா ஈடுபாடு இருக்கோங்க. அப்படி நீ ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகுடா, உன் கனவு நோக்கி போடான்ற மாதிரி ஹீரோவும் ஐடியா கொடுத்துட்டு இப்போ ஒரு பாஸான விஷயத்த அவரோட சொந்த பந்தம்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்றாரு. அட்லாஸ்ட் சாரதாக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு பாக்கிறதுக்குள்ள அவங்க அம்மா போனை எடுத்து சாரதா வெளியே போயிருக்காங்கன்ற மாதிரி போனை வைக்கிறாங்க. ஆனா சாரதா பக்கத்துல தாங்க இருக்காங்க. நம்ம ஹீரோவும் சாரதாவும் லவ் பண்ற விஷயத்த யாரோ அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதனால தான் சாரதா வீட்டுல இப்படி குடைச்சல் கொடுக்குறாங்க. அந்த யாரோன்றது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோவுடைய உயிர் நண்பனான அந்த பாண்டே இருக்கார்ல, அவரு தான் நம்ம ஹீரோ முன்னேறணும்னு சொல்லி இப்படி போட்டு கொடுத்துருக்காரு. அது நம்ம ஹீரோக்கு எப்படி தெரியுமா தெரிய வரும், இந்த பாண்டே குடிச்சிட்டு ரகலை பண்ணாருன்னு சொல்லி ஸ்டேஷன்ல தூக்கிட்டு போய் வச்சிருப்பாங்க. அப்படி அவரை போலீஸ் கேஸ் போட்டு தான் உள்ள தள்ளிருக்கீங்கிற மாதிரி போலீஸ்காரர்கிட்டயே போய் லா பேசுவாரு நம்ம ஹீரோ. அப்படி வெளியே கொண்டு வரும்போது தான் அவரோட போன்ல பார்த்து கண்டுபிடிப்பாரு. ஒரு கட்டத்துல நான் டெபுட்டி கலெக்டர் ஆயிட்டேன், இன்னும் சின்ன குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்லயும் சாரதா சண்டை போட்டு இப்போ நம்ம ஹீரோ அந்த ஃபைனல் ரவுண்ட் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண போறாருல, அதுல மட்டும் பாஸ் ஆயிட்டாருன்னா அவரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா ஆயிடுவாருங்க. அந்த நேரத்துல கூட இருக்கணும்னு சொல்லிட்டு டெல்லிக்கும் கிளம்பி வராங்க. கௌரி அண்ணனும் நம்ம ஹீரோக்கு ஃபார்மலா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணு, நம்மளோட எதிர்காலமே இதில் தான் இருக்கு, நீ ஜெயிச்சிட்டனா நான் ஜெயிச்ச மாதிரின்ற மாதிரி சொல்ல சாரதாவும் அந்த இடத்துல சாரி கட்டிக்கிட்டு ஒரு டெபுட்டி கலெக்டரா வராங்க. ஒரு பிரைவேட் கால் டாக்ஸியும் கொண்டு வந்திருக்காங்க. அதுல கூட்டிட்டு போயிட்டு நம்ம ஹீரோக்கு நீட்டா கட்டிங் எல்லாம் பண்ணி நம்ம ஹீரோ இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு அவரோட நண்பன் பாண்டேவும் ஒரு காரணம் தானே. அப்படி அந்த பாண்டேக்கு வந்து இவங்க ரெண்டு பேருமே நன்றி சொல்லிட்டு இப்போ அங்கிருந்து நம்ம ஹீரோ அவரோட எக்ஸாம் அதாவது ஃபைனல் இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கும் சாரதா கூட்டிட்டு போறாங்க. போற வழியில நம்ம ஹீரோவை பயப்படாம இருக்க சொல்றாங்க. புதுசா ஷூலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா அவருக்கு அந்த ஷூ கம்ஃபர்ட்டா இல்லைங்க. சாரதா ஒரு லெட்டரையும் நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு இப்ப படிக்காத, அப்புறமா நான் இல்லாதப்ப படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அனுப்ப இப்ப நம்ம ஹீரோ அந்த இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கும் உள்ள போறாங்க. அங்க போய் நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியலைங்க, காதே அடைஞ்ச மாதிரி இருக்கு. ஒரு கட்டத்துல இன்டர்வியூக்கும் உள்ள கூப்பிட அங்க இருக்கிற பியூனோ நீ டுவெல்த்ல ஃபெயில் ஆன விஷயத்த உள்ள இருக்கிற சாரு கிட்ட மட்டும் சொல்லிடாத, அவருக்கு ஃபெயில் ஆகுதுன்னா பிடிக்காதுன்ற மாதிரியும் ஹீரோவை அனுப்ப ஆனா ஹீரோ உள்ள போறாரு. நீங்க எதுக்கு டுவெல்த்ல ஃபெயில் ஆனீங்கன்ற மாதிரி கேட்டதுக்கு நான் காப்பி அடிச்சுதான் ஃபெயில் ஆனேன், அன்னைக்கு எங்க ஸ்கூல்ல எல்லாரையும் காப்பி அடிக்க விட்டாங்க அப்படின்ற மாதிரி உண்மையும் போட்டு உடைக்கிறாரு. நீங்க எதுக்கு உண்மையை சொன்னீங்கன்ற மாதிரி தான் அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் படுதுங்க. அதனால நம்ம ஹீரோவை ரிஜெக்ட் பண்ணி அங்கிருந்து வெளியே அனுப்புறாங்க. இருந்தும் அங்க இருக்கிற ஒரு லேடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஹீரோவை வெளியவே வெயிட் பண்ண சொல்ல ஹீரோவும் வெளியே வந்து அன்கம்ஃபர்டபுளா இருக்கிற அந்த ஷூவை கலட்டிட்டு கோட்டையும் கலட்டிட்டு அப்பதான் சாரதா கொடுத்த லெட்டரை எடுத்து படிக்கிறாரு. நீ ஐபிஎஸ் அதிகாரியா வந்தாலும் சரி, ஒரு டீ மாஸ்டரும் வந்தாலும் சரி, நான் உன்னை கல்யாணம் பண்ண காத்திருக்கேன் அப்படின்ற ஒரு லெட்டர் அதுல இருக்குங்க. அதை பார்த்து அவருக்கு சந்தோஷம் தாங்கல. இப்ப அந்த இடத்துல திரும்பி உள்ள இன்டர்வியூ எடுத்தவங்க ஹீரோவை கூப்பிடுறாங்க. நீ வேற எதனா காரணம் சொல்லிருக்கலாமே, எதுக்கு காப்பி அடிச்சுதான் டுவெல்த்ல ஃபெயில் ஆனேன்னு உண்மையை சொன்னன்ற மாதிரி கேட்க, நான் ஒரு பொய் சொல்லி காப்பி அடிச்சு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டேன், அதை திரும்ப பண்ணணும்னு நினைக்கல, அதனால தான் உண்மையை சொன்னேன். நான் இந்த இடத்துல இந்த மாதிரி உண்மையா இருக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பைரிங்கா இருந்தது என்னுடைய வாத்தியார் தான். அந்த வாத்தியார் ஒரு டிஎஸ்பி, அவரு பேரு துஷாந்த் சிங் அப்படின்ற மாதிரி அவரை பத்தியும் சொல்றாரு. ஒரு கட்டத்துல எதுக்கு காப்பி அடிக்க வச்சாங்கன்ற மாதிரி அவங்க கிராமத்துல இருக்கிற பசங்கெல்லாம் முன்னேறக்கூடாதுன்ற மாதிரி அங்க இருக்கிற மேல் சாதியினர்லாம் பிளான் பண்ணுவாங்களாம். அப்படி எப்பவுமே அவங்களாம் படிக்காம கீழேயே இருக்கணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி தகுதிகளை வளர்த்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு காப்பி அடிக்க வச்சு அவங்கள பாஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு அறிவையே வளர்த்துக்காம கீழே இருக்கவே வைப்பாங்களாம். அண்ணல் அம்பேத்கரே சொல்லியிருக்காரு, மக்கள் எல்லாரும் படிச்சுட்டாங்கன்னா அதுதான் இங்க இருக்கிற தலைவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைன்ட்டு. இவர் அம்பேத்கர் பேரை இந்த அரசியல் வியூ பாயிண்ட் எல்லாம் பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்களும் கொஞ்சம் மிரண்டு போறாங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலையேன்னு கேட்கும் போதோ ஒரு தண்ணி முன்னாடி இருக்குங்க, அந்த தண்ணி எடுத்து கொடுக்க சொல்றாரு. நான் டம்ளர்ல குடிச்சுதான் பழக்கம், இந்த கிளாஸ்ல தான் குடிக்க மாட்டேன்னு சொல்ல, டம்ளர்ல இருந்தாலும் கிளாஸ்ல இருந்தாலும் தண்ணி தண்ணி தானேன்ற மாதிரி அவங்க சொல்ல, அப்படிதான் சார் என்னோட திறமை, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த இங்க லாங்குவேஜ் ஒன்றும் முடிவு பண்ண போறது இல்லையே, ஹிந்தில சொன்னாலும் இங்கிலீஷ்ல சொன்னாலும் தமிழ்ல சொன்னாலும் அந்த விஷயம் ஒண்ணு தானேன்ற மாதிரி சொல்றாரு. இப்போ ஒருவேளை நீங்க இந்த இன்டர்வியூல செலக்ட் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க, இது லாஸ்ட் அட்டம் ஆச்சுன்ற மாதிரி கேட்கும் போதோ தோல்வி என்பது எனக்கு இல்லை, போராட்டமே என்னுடைய எல்லைன்னு சொல்லிட்டு இங்க செலக்ட் ஆகலைன்னா எங்க ஊர்ல இருக்க ஸ்கூலுக்கே நான் வாதியாரா போவேன், அங்க பசங்களுக்கு காப்பி அடிக்க கூடாதுன்னு சொல்லி கொடுப்பேன்ற மாதிரியே சொல்றாரு. சரி உங்க ஊருக்கு போயிட்டு அதையே சொல்லி கொடுங்கன்ற மாதிரி அங்க இருக்கிற இன்டர்வியூர்களோ வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்லி நம்ம ஹீரோவை வெளியே அனுப்ப, நம்ம ஹீரோக்கு அந்த வேஸ்ட் ஆஃப் டைம் மட்டும் மனசை போத்து உறுத்துதுங்க. எப்படியோ இந்த இன்டர்வியூல பாஸ் பண்ண மாட்டோம், ஐபிஎஸ் அதிகாரியா ஆக மாட்டோன்ற மாதிரி தான் நினைக்கிறாரு. அப்படி நம்ம ஹீரோயின் சாரதாவும் ஹீரோவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ரிசல்ட்டை பார்க்கலான்னு வர நம்பிக்கையே இல்லாம தாங்க அந்த இடத்துக்கு வராரு. அவரை மாதிரியே அங்க பலாயிரம் மக்கள் நிக்கிறாங்க. அவங்களுக்கு இடையில நம்ம ஹீரோவால நம்பிக்கை இல்லாதனால சாரதா தான் போயிட்டு ரிசல்ட்டை பாக்குறாங்க. அங்க நம்ம ஹீரோ, அதாவது டுவெல்த் எக்ஸாம்ல காப்பி அடிச்சு ஃபெயில் ஆன ஒரு பையன், கையில காசு இருந்ததும் பறி கொடுத்துட்டு நடு தெருவுல நின்று பிச்சை எடுத்து சாப்பிட்ட ஒரு பையன், அவன் எந்த வேலை பார்த்தாலும் நீலா கீழேயே இருக்கணும்னு ஒரு சமுதாயத்தால முடக்கப்பட்ட ஒரு பையன் அந்த இடத்துல ஜெயிக்கிறாங்க. அங்க நம்ம ஹீரோக்கு சந்தோஷம் தாங்கல, ஆனந்த கண்ணீர் விடுறாரு. நம்ம ஹீரோவோட நண்பர்கள்லாம் அந்த இடத்துல வந்து கூடி கொண்டாடுறாங்க. அப்படி அந்த இடத்துல நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் ஒரு கோச்சிங் சென்டருக்கு போயிருப்பார்ல, அவங்களே வந்து அந்த இடத்துல போட்டோலாம் எடுத்துட்டு, சார் நீங்க ஐபிஎஸ் அதிகாரி ஆயிட்டீங்க, எங்க கம்பெனிக்கு மட்டும் வந்து ஒரு போஸ்ட் கொடுங்க சார், ஒரு லட்ச ரூபாய் காசு கொடுக்குறோம், வெளியே கேட்டா இங்க தான் படிச்சேன்னு சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோன்ற மாதிரி சொல்ல, மேடம் என்ன ஞாபகம் இல்ல, உங்க கோச்சிங் சென்டருக்கு வந்து பிரச்சனை பண்ணனேன்ற மாதிரி சொல்ல, அந்த இடத்துல அவங்களுக்கு செம பல்புங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ அவங்க வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்ல, என்னது என் பையன் போலீஸ் ஆயிட்டானான்னு சொல்லி அப்பா அம்மாவுக்கும் சந்தோஷம் தாங்கல. இப்போ ஹீரோக்கு இன்ஸ்பயரா இருந்த அந்த டிஎஸ்பி இருக்காருல்ல, அவரை பார்த்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா மாறி ஹீரோ அவரோட கல்யாண பத்திரிகையை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவரு நம்ம ஹீரோவை பார்த்தே சல்யூட் அடிக்கிறாரு. உங்களால் தான் நான் இப்படி ஆனேன்னு சொல்லி அவரையும் கட்டி அணைச்சிக்கிட்டு இப்போ நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷமாவே சாரதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்றாருங்க. இது ஒரு உண்மையான கதையை இன்ஸ்பயரா கொண்டு தான் எடுக்கப்பட்டிருக்கு. தோ இருக்காரு இவரு தாங்க உண்மையான மனோஜ். ஸோ மனோஜை மாதிரியே நம்ம வாழ்க்கையிலையும் எவ்வளோ அடிபட்டாலும், இந்த வருஷம் நம்மளை போட்டு எவ்வளோ அடித்தாலும், இப்போ வரப்போகிற புது வருஷம் நம்மளை உத்வேகப்படுத்தும், இன்னொரு டைமென்ஷனுக்கு கொண்டு போகும், திரும்பி நம்ம லைஃப்பை ரீஸ்டார்ட் பண்ணுவோம், நம்மளும் வளருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட என்னுடைய வாழ்த்துக்களோடையும் எல்லாருக்குமே ஹாப்பி ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.